வணக்கம் Aanmiga Ula நேயர்களே, தற்பொழுது நாம் ஜனவரி மாதம் 18ஆம் தேதிக்குரிய தினப்பலன்களை தற்பொழுது காணவிருக்கின்றோம். இன்றைய கிழமை சனி. இன்றைய நட்சத்திரமாகப்பட்டது சந்திர பகவான் சிம்ம ராசியிலே பூரம் நட்சத்திரத்தில் மாலை 3 மணி வரையும், அதன் பிறகு சிம்ம ராசியிலே உத்திரம் நட்சத்திரத்தில் இரவு 9:30 மணி வரையும் இருக்கின்றார். அதன் பிறகு சந்திர பகவான் கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இன்றைய திதியாகப்பட்டது பஞ்சமி. இனி நாம் அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இன்றைய தினப்பலன்களை காணலாம். மேஷ ராசிக்குரிய இன்றைய தினப்பலன்கள் பார்க்கின்ற பொழுது ராசிக்கு யோகாதிபதியாகப்பட்ட சூரியன் ராசியாதிபதியை பார்ப்பது பலம். 10இல் சூரியன் திக்பலத்தோடு இருப்பதும் 2இலே குரு பலமாக இருப்பதும் இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுடைய முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும். சனிக்கிழமையிலே லாபத்தில் சனி பலமாக சுக்கிரனோடு சேர்க்கை பெறுகிறார். எனவே தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு புதிய முயற்சியில் ஈடுபடுகின்ற பொழுது வெற்றி இருக்கின்றது. காரிய அனுகூலமான செயல்களை இன்றைய நாள் நீங்கள் மாலைக்கு பிறகு செய்யலாம். உத்திரம் பிறந்த பிறகு எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் இன்று லாபமே. உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறையாக இருந்தால் மகிழ்ச்சி சந்தோஷம். வேலை நாட்களாக இருந்தால் உங்களுக்குரிய முயற்சியிலே வெற்றிகள். இன்றைய நாளை பொறுத்தவரை 10இல் உங்களுக்கு சூரியன் இருப்பதனால் மேலதிகாரிகள் பாராட்டவே செய்வார்கள். குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சி. கணவன் மனைவியிலே அன்பு பாசம். 2இல் குரு இருப்பதனால் குழந்தைகளாலும் சந்தோஷம். இன்றைய தினத்தை பொறுத்தவரை மேஷ ராசிக்கு நண்பர்களாலும் ஆதாயம். எனவே காரிய முயற்சியிலே புதிய செயல்கள் நீங்கள் ஈடுபடுவதற்குரிய ஒரு உகந்த நாளாகவே இன்று இருக்கிறது. சனிக்கிழமையாக இருந்தாலும் உங்களுக்கு இன்றைய நாள் சாதகமே. ரிஷபராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது ராசியாதிபதியான சுக்கிரன் 10இல் சனியோடு சேர்க்கின்ற பலம், ராசிக்கு 8இலே புதன் அமர்ந்திருக்கின்ற யோகம், 3இல் செவ்வாய் உங்களுக்கு முயற்சியிலே வெற்றிகளை கொடுப்பார். இன்று சனிக்கிழமை உங்களுக்கு சாதகமான கிழமை. சுக்கிரன் சனி சேர்க்கை அவ்வாறு மிக அற்புதமாக அமைந்திருக்கிறது 10ஆம் இடத்தில். எனவே தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாகவே இருக்கும். ராசியிலே குரு வக்ரமாக இருப்பது உங்களுக்கு கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் யோகம். எனவே பொருளாதார முன்னேற்றம் கொண்ட தினம் இன்றைய தினம். உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறையாக இருந்தால் குடும்பத்தினரோடு மகிழ்ச்சியான நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமையும். சந்தோஷம் கொண்டது. வேலை நாட்களாக இருந்தாலும் பலம் கொண்ட நாள். எந்த ஒரு முயற்சியிலும் உங்களுக்கு தனயோகமும் மட்டுமல்ல, உங்களுடைய முயற்சிக்கு பாராட்டுகளையும் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை 2ஆம் இடத்தை புதன் தன் சொந்த வீட்டை பார்ப்பதனால் சந்தோஷம். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம். 5க்குரிய புதன் உங்களுக்கு 8இல் மறைந்த புதனாக நன்மையை தருகின்றார். எனவே மொத்தத்தில் ரிஷபராசிக்கு குடும்பத்திலும் சந்தோஷம், தொழில் வியாபார உத்தியோகத்திலும் இன்றைய நாள் யோகம், இவையெல்லாம் பலம் கொண்டதாகவே அமைந்திருக்கிறது இன்றைய தினம்.
மிதுன ராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது மூன்றில் சந்திரன் இன்றுக்குரிய மூன்றில் அமர்ந்திருக்கின்ற பலமும் ராசியை புதன் பார்க்கின்ற யோகமும் இன்றைய நாள் ஒன்பதிலே சுக்கிரன் சனி சேர்க்கை பெற்றிருக்கின்ற அருமையான தனயோகமும் இன்றைய நாள் உங்களுக்கு யோகத்தை காட்டுகிறது. சனிக்கிழமை உங்களுக்கு சாதகமான கிழமை. இன்றைய நாளை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் வெற்றிகரமாகவே இருக்கும், லாபம் அதிகரிக்கும், புதிய முயற்சியிலே செயல்கள் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறையாக இருந்தால் மகிழ்ச்சிக்குரிய சந்தோஷமான நாள், கவலைகள் எவையும் இல்லை. அதே சமயத்தில் வேலை நாட்களாக இருந்தால் புதிய முயற்சிகளிலே ஈடுபாட்டை காட்டுவீர்கள், அவற்றில் நீங்கள் வெற்றிகளையும் பெறுவீர்கள். மேலதிகாரிகள் உங்களிடம் பகமை காட்ட மாட்டார்கள் இன்றைய நாளை பொறுத்தவரை. ஆகையால் குடும்பத்தில் சந்தோஷம் கொண்டதாகவும் எந்த ஒரு முயற்சியிலும் இன்றைய நாள் உங்களுக்கு மனம் இனிமையாக எந்த ஒரு செயலிலும் கோபம் இல்லாமலும் இருக்கும் இன்றைய தினத்தை பொறுத்தவரை. ஆக கன்னிராசி மிதுன ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. மொத்தத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியும் மற்றும் செல்வ சேர்க்கையும் கொண்ட தினம். கடகராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் சனிக்கிழமை, அஷ்டமத்தில் சனி, எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமை, நிதானம், கவனம். இருப்பினும் இன்றைய நாளை பொறுத்தவரை மாலைக்கு பிறகு சூரியனுடைய நட்சத்திரம் வருகிறது உத்திரம். எனவே சூரியன் ராசிக்கு ஏழிலே ராசியிலே செவ்வாய் இருப்பதனால் இந்த ஒரு முயற்சியிலும் கொஞ்சம் பொறுமை நிதானம் காட்டுங்கள். முதலில் தொழில் வியாபாரம் எந்த ஒரு செயல் ஈடுபடுகின்ற போது பெரிய முதல் செய்கின்ற போது நிதானம் தேவை. கொடுக்கல் வாங்கலிலே கவனம். யாருக்கும் இன்றைய நாள் ஜாமீன் போடாமல் தவிர்ப்பதே நல்லது. மற்றபடி உத்தியோகத்தில் உங்கள் வேலையிலே முழு கவனத்தை செலுத்துங்கள். இந்த வேலை நாட்களாக இருந்தால் மற்ற விஷயத்தில் இன்றைய நாள் தேவையில்லாமல் தலையிடாமல் இருப்பது நல்லது. ஆனாலும் உயரதிகாரிகள் உங்களுக்கு நட்பு பாராட்டுவார்கள். இன்றைய நாள் விடுமுறையாக இருந்தால் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதனால் இவையெல்லாம் உங்களுக்கு நன்மையாகவே இருக்கும். மொத்தத்தில் கடகராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் சனிக்கிழமை கொஞ்சம் கவனம் வேண்டும். மற்றபடி உங்களுக்கு குரு லாபத்தில் இருப்பதனால் யோகமே இருக்கிறது இன்றைய தினம். சிம்ம ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் ராசியிலே சந்திரன் இரவு வரை இருக்கின்றார். சூரியனுடைய நட்சத்திரம் மாலைக்கு பிறகு வருகின்றது. இவையெல்லாம் பலத்தை காட்டுகிறது. ஆறிலே சூரியன் மற்றும் லாபஸ்தானத்தை புதன் பார்க்கின்ற பலம். இவையெல்லாம் தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை புதிய செயல், புதிய முயற்சியில் தாராளமாக ஈடுபடலாம். காரிய வெற்றி இருக்கிறது. இன்றைய நாள் சனிக்கிழமை என்றாலும் உங்களுக்கு சாதகமே. எந்த ஒரு முயற்சியும் தைரியமாக ஈடுபடுங்கள். இன்றைய நாள் பொருளாதார முன்னேற்றம் கொண்டதாகவே உங்களுக்கு அமையும். உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறையாக இருந்தால் கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம் இருக்கும். ஏழிலே சுக்கிரன் சனி சேர்க்கை சனியால் பாதிப்பு இல்லை. அதே சமயத்தில் வேலை நாட்களாக இருந்தால் இன்றைய நாள் உங்களுடைய செயல்கள் மிக சிறப்பாகவே இருக்கும். ஆகையால் சிம்மராசியை பொறுத்தவரை குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம் இவையெல்லாம் ராசியிலே சந்திரன் இருப்பதனால் நன்மையாகவே இருக்கும். உடல்நலத்தில் இன்றைய நாள் நல்ல ஆரோக்கியம் இருக்கும். மொத்தத்தில் சிம்மராசியை பொறுத்தவரை புதிய செயல்கள், புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக அமையக்கூடிய யோகமான நாள்.
கன்னி ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் 4இலே புதனும் 6இலே சனியும் அமர்ந்திருப்பதும் சனியோடைய கிழமையாக இருக்கின்ற யோகம் இன்றைய நாளை பொறுத்தவரை புதிய செயல்கள் வெற்றிகரமாக அமையும். எந்த ஒரு முயற்சியிலும் இன்றைய நாள் உங்கள் மனம் தெளிவாக சிந்தித்து முயற்சிக்கும். ஆகையால் தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை காரிய வெற்றிகள் இருக்கின்றது. 6இலே சனி இருப்பது பலத்தை காட்டுகிறது. எனவே பொருளாதார யோகம் முன்னேற்றம் கொண்ட தன லாபம் இன்றைய நாள் உங்களுக்கு அதிகரிக்க செய்யும். உத்தியோகத்தை பொறுத்த விடுமுறையாக இருந்தால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கும். இன்றைய நாள் வேலை நாட்களாக இருந்தால் எந்த ஒரு முயற்சியிலும் வெற்றி உங்கள் பக்கம். 11இலே செவ்வாய் உங்களுக்கு பலமாகவே வகரமாக இருக்கின்றார். எனவே இன்றைய நாள் தொழில் வியாபார உத்தியோகத்தில் மேன்மையே. குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, இவற்றில் எந்த விதத்தில் இன்றைய நாள் நன்மையும் மகிழ்ச்சியே தரும். மொத்தத்தில் கன்னிராசிக்கு புதிய செயல் புதிய முயற்சிகள் யோகமாக அமையக்கூடிய நன்மையான நாள் இன்றைய நாள். துலாம் ராசியை பொறுத்தவரை 10க்குரிய சந்திரன் 11ஆம் இடத்தில் இரவு 9:30 வரை இருக்கின்றார். எனவே இன்றைய நாள் உங்களுக்கு தனலாபம் கொண்ட தினம். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். 5இலே சுக்கிரன் சனி சேர்க்கை லாபகரமாக இன்றைய நாள் உங்களுக்கு அமையும். சனிக்கிழமை பொதுவாக உங்களுக்கு நன்மையே. உத்தியோகத்தை பொறுத்த விடுமுறையாக இருந்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சியாகவே இருக்கும். நேரங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அதே சமயத்தில் வேலை நாட்களாக இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுடைய சிறப்பான செயல்பாடுகள் பாராட்டுகளை பெறும். ஆகையால் இன்றைய நாளை பொறுத்த உத்தியோகத்தில் உயர்வு இருக்கின்றது. குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி அன்பு பாசம், குழந்தைகளால் இன்றைய நாள் மகிழ்ச்சி, இவையெல்லாம் ஆரோக்கியத்திலும் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைவதனால் துலாம் ராசிக்கு இன்றைய நாள் ஒரு யோகமான நாள். விருச்சிக ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் பாக்கியாதிபதியான சந்திரன் 10, 11 போன்ற இடங்களில் அமர்கின்ற யோகம் இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையே அதிகரிக்கும். 3இலே சூரியன் அவற்றை ஊர்ஜிதப்படுத்துகின்றார். எனவே சனிக்கிழமையாக இருந்தாலும் தொழில் வியாபாரம் லாபகரமாகவும் முன்னேற்ற பாதையில் செல்லக்கூடிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு அமையும். புதிய செயல்கள் தாராளமாக ஈடுபடுங்கள். இன்று வெற்றி உங்கள் பக்கமே. உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறையாக இருந்தால் 7இல் குரு இருப்பதால் கணவன் மனைவியுடைய அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. வேலை நாட்களாக இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகள் பெரிய அளவிலே வெற்றிகளை பெறக்கூடிய தினம் இன்றைய தினம். ஆகையால் குழந்தைகளாலும் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவியுடைய அன்பு பாசம். எனவே இன்றைய நாள் விருச்சிக ராசிக்கு ஒரு மேன்மையான நாள். தனுசு ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு நன்மையும் யோகமும் கொண்ட தினம். புதிய முயற்சிகள், புதிய செயல்கள் வெற்றிகரமாக அமையும். சூரியனுடைய நட்சத்திரம் இன்றைய நாள் வருவதும் உங்களுக்கு சிறப்பானது. எனவே மாலைக்கு பிறகு எந்த ஒரு முயற்சியும் தைரியமாக ஈடுபடுங்கள். 3 மணிக்கு பிறகு தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் லாபகரமாகவே அமையும். எந்த ஒரு முயற்சியிலும் பொருளாதார முன்னேற்றம் இருக்கும் இன்றைய தினம். உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறையாக இருந்தால் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம். வேலை நாட்களாக இருந்தால் புதிய செயல்கள், புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும். எனவே தனுசு ராசியை பொறுத்தவரை சாதகமும் இருக்கின்ற நாளாக இன்றைய நாள் அமைந்திருக்கின்றது. சில சமயங்கள் முயற்சிக்கு சில முயற்சி தடைகள் இருக்கும். ஆனாலும் வெற்றிகரமாக அதை முடிக்கக்கூடிய ஒரு யோகமான நாளாக இன்றைய நாள் அமைந்திருக்கிறது. புதிய முயற்சிகள் வெற்றிகளை தரும்.
மகர ராசியை பொறுத்தவரை இன்று இரவு 9:30 வரை சந்திராஷ்டமம், அதன் பிறகு சந்திராஷ்டமம் முடிகிறது. எனவே இன்றைய நாள் பகல் பொழுதிலே பொறுமை நிதானம் காட்டுங்கள். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை சில முயற்சிகளிலே கொஞ்சம் அவசரப்படாதீர்கள், கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும். ஆனாலும் சந்திராஷ்டமம் என்பதனால் கவனத்தோடு செயல்படுங்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறையாக இருந்தால் குடும்பத்தினோடு நேரத்தை செலவழியுங்கள். தேவையற்ற மன குழப்பங்கள் இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். வேலை நாட்களாக இருந்தால் உங்கள் வேலையிலே முழு கவனத்தை செலுத்துங்கள். மற்றபடி குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இரண்டிலே சுக்கிரன் இருப்பதனால் கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசமே இருக்கும். சனிக்கிழமை உங்கள் ராசிக்குரிய கிழமை என்பதனால் நன்மையே. குழந்தைகளால் ஐந்திலே குரு இருப்பதனால் மகிழ்ச்சி சந்தோஷம். மொத்தத்தில் மகர ராசியை பொறுத்தவரை சந்திராஷ்டமம் என்பதனால் நிதானம் பொறுமை நாளைய தினம் பார்த்துக் கொள்ளலாம் என்று இன்றைய தினம் கொஞ்சம் பொறுமை காட்டுவதே நல்லது. மொத்தத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. கும்பராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் இரவு வரை உங்களுக்கு சந்திரன் 7இல் இருக்கின்றது சிறப்பு. அதன் பிறகு 9:30க்கு பிறகு சந்திராஷ்டமம். எனவே நாளைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதை இப்போது நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் 11 புதன் இருப்பதால் லாபகரமாக அமையும். புதிய முயற்சியில் தைரியமாக ஈடுபடுங்கள். உங்கள் ராசிக்குரிய கிழமை. எனவே இன்றைய நாள் தொழில் வியாபாரம் லாபம் என்றால் உத்தியோகத்தில் விடுமுறையாக இருந்தால் கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. வேலை நாட்களாக இருந்தால் உங்கள் வேலையிலே இன்றைய தினம் வெற்றிகரமாக முடித்து காட்டக்கூடிய ஆற்றல் திறன். எதிரிகள் பிரச்சனைகள் எவையும் இல்லை. ஆறிலே செவ்வாய் இருப்பார். எனவே கும்பராசிக்கு இன்றைய நாள் தொழில் வியாபாரம் உத்தியோகம் போன்றவற்றில் எழுச்சியாகவே இருக்கும். செயல்கள் மகிழ்ச்சி, மனமும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய சிறப்பான நாள். மீன ராசியை பொறுத்தவரை யோகாதிபதியான சந்திரன் 6இலே இரவு வரை இருப்பதும் அதன் பிறகு 7க்கு செல்வதனால் இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கும். ஏழரையால் பாதிப்பு இல்லை. அதே சமயத்தில் லாபத்தில் சூரியன், 10இல் புதன் நன்மையை தருகிறார். எனவே தொழில் வியாபாரம் லாபகரமாக அமையும். செலவுகளும் இன்றைய நாள் கட்டுக்குள்ளே இருக்கும். புதிய செயல்கள் தாராளமாக ஈடுபடலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறையாக இருந்தால் குடும்பத்தினோடு மகிழ்ச்சியாக உங்கள் நேரம் அமையும். வேலை நாட்களாக இருந்தால் பலம் கொண்ட ஒரு முயற்சிகளை நீங்கள் ஈடுபடலாம். இன்றைய நாள் உங்களுக்கு செயல்கள் சிறப்பாக இருக்கும். மனம் ஆரோக்கியமாக உற்சாகமாக இருக்கும். கவன சிதறல்கள் இருக்காது. இன்றைய நாள் உங்களுக்கு கனிவான வெற்றிகள் கொண்ட தினம். இதுவரை நாம் பார்த்தது ஜனவரி மாதம் 18ஆம் தேதிக்குரிய தினப்பலன். இனி நாம் நாளைய தினத்தில் உங்களுக்குரிய பலன்களை காணலாம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.